எப்பொழுதும் இறைவனை வேண்டுகின்ற அந்த மனதில் அனைத்து விஷயங்களையும் பரிபூர்ணமாக ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து அனைத்து நல்ல விஷயங்களையும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக தர வேண்டி அனைவரும் ஒரு மனதோடு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி போய் கொண்டிருக்கிறோம். அந்த நேரங்கள்ல இந்த நாள்ல இந்த விஷயத்தை நாம மேற்கொள்றோம் அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு இயற்கை சக்தி தான் இந்த இடத்துல நம்மளை இந்த இடத்துல ஆக்குவிக்கிறது. அப்ப அந்த இயற்கை சக்தியை நாம் எப்பொழுதும் மீறி நம்மளால எந்த விஷயமும் செய்ய முடியாது. அந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய குருவினுடைய அனுகிரகம் தேவை. அந்த குருதான் காஞ்சி மகாபெரியவர். அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பூர்ணமா கிடைக்கணும்னு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாரும் கண்ண மூடி பிரார்த்தனை.
பொழுது அப்பொழுது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் நம்முடைய மகாபெரிவா ஆந்திராவிலே இருக்கிறார். இங்கிருந்து ஒரு அமைச்சரை அனுப்பி ஆந்திராவிற்கு அனுப்பி மகாபெரிவாடத்திலே கேட்டுவிட்டு வாருங்கள், அவருடைய அருளுரைகளை. நம்முடைய காஷ்மீரிலே ராணுவ வீரர்கள் ஒரு பெரிய நம்முடைய இந்திய நாட்டைச் சேர்ந்த பெருமக்கள் நாற்பதுக்கு மேல் இறந்த பொழுது அந்த துக்கம் அன்றைக்கு மேலிட்டு ஒரு அன்றைக்கு ஒரு தீபாஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தினோம். அதே போல இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலே அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் மதியம் நேரத்திலே புறப்பட்டு இருநூற்றி அறுபத்தி நான்கு பயணியர்களோடு புறப்பட்ட விமானம் உடனடியாக கீழே விழுந்து சுக்கு நூறாக நொறுங்கி அதில் இந்தியாவைச் சேர்ந்த நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி கேட்டு உண்மையிலேயே வருத்தமடைகிறோம். அதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருந்தார்கள், குழந்தைகள் ஒரு சில பேர் இருந்தார்கள் என்கிற தகவல் கேட்கிற பொழுது உண்மையிலேயே இந்தியாவுக்கு இந்த ஒரு சோகமான நாளாக இந்த நாள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரம் விமானம் பறந்து போய் ஏதோ இடத்திலே விழுந்தது என்றில்லாமல் உடனடியாக விழுந்து இத்தனை பேர்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறோம். அந்த நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட இறந்த பெருமக்கள் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இது மாதிரி விபத்துக்கள் இனிமேல் நிகழக்கூடாது என்பதற்காக நாங்கள் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா இரகம் கோவிலிலே மகாபெரிவாவுடைய விக்கிரகத்திற்கு முன்பாக நாம் குருவாரத்தன்று அனைவரும் நாங்கள் மெழுகுபத்தி ஏந்தி இப்பொழுது அஞ்சலியை செலுத்த இருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய வாத்தியார் சுவாமிகள் நம்முடைய இன்றைக்கு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அதற்கு பிறகு மிருத்யுஞ்ச ஹோமம் மிருத்யுஞ்ச ஸ்லோகத்தை சொல்கிறார். அதற்கு பிறகு அனைவரும் மெழுகுவர்த்தி ஏற்று ஏந்தி கண்மூடி மௌனமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இந்திய திருநாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சோகம் இன்றைக்கு சூழ்ந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை இந்த சோ இந்த சோகத்துக்காக இந்திய திருநாடே, தமிழகமே, உலகமே இன்றைக்கு மூழ்கி இருக்கிறது என்ற அவர்கள் விமானத்தில் புறப்படுகிற பொழுது தன் ஊருக்கு லண்டன் போய் சேருவோம் என்ற நம்பிக்கையோடு புறப்பட்ட பெருமக்கள் இன்றைக்கு இது மாதிரி சூழ்நிலையில் உள்ளாகி இருக்கிறார் என்பதை பார்க்கிற போது நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. குட்டி குழந்தைகள், மருத்துவ செவிலியர்கள், மருத்துவர்கள், நம்முடைய ஆன்மீக பெருமக்கள் அனைவருமாக இணைந்து அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதாக மிருத்யுஞ்சய ஸ்லோகத்தை நம்முடைய வாத்தியார் சுவாமிகள்.
பாலு சார், ஒரு லைட், அந்த லைட்டை மட்டும், பேக் லைட்டை மட்டும் ஆன் பண்ணணும். எங்க இருக்கு சுவிட்ச்?
இந்த சைடுல ஒரு பிளக் இருக்கு, அதை மட்டும் எடுத்துங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கலாம்.
இது மேல எதுவும் பண்ணணுமா?
இல்ல, அவ்வளவுதான். மெழுகுவர்த்தி.
அந்த அந்த பையனுக்கு கொடுத்துருங்க.
அந்த பையனுக்கு கொடுத்துருங்க.
தம்பி.
இல்லை, இப்படி பிடிச்சுக்கோங்க. ஒன்றும் பயமே இல்லை. நம்முடைய விமான விபத்தில் இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா விக்கிரகத்துக்கு முன்பாக அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதாக.
எல்லாம் கவர் பண்ணு.
नीलकण्ठाय सम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय सम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय सम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः।
நிற்கிறோம்ல கொடுத்து
त्र्यम्बकं
यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्।
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं
यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्।
उर्वारुकमिव बन्धनात् त्र्यम्बकं यजामहे
यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्।
ॐ शान्ति शान्ति।
शान्ति शान्तिः।